ஆ,
அதிமுக ஒருங்கிணைப்பு மாநாடா அது அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
உங்களுடைய என்ன நல்ல எண்ணம், அதை நிறைவேறுவதற்கு ஆண்டவனை நான் பிரார்த்திக்கின்றேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்றீங்களா? தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்றீங்களா?
எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம்.
இல்ல விஜய் சார், இப்ப விஜய் தனியா ஒரு அணி ஆரம்பிக்கிறாரு சார், அவருடைய கட்சி சார்பில். அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு புது தனி அணி உருவாக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறீங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து அதிமுக கதவுகள் சாத்தப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில உங்களுடைய நிலை என்ன?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் எந்த கதவையும் சாத்த முடியாது. அது தொண்டர்கள் கையில் இருக்கிறது, மக்களுடைய கையில் இருக்கிறது. தொண்டர்களுக்கான இயக்கமாக, தொண்டர்கள் இயக்கமாக இந்த இயக்கத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள். அதை மக்கள் இயக்கமாகவும் மாற்றினார்கள். மக்கள் அனைத்து கட்சியினுடைய உறுப்பினர், அவர் தனிப்பட்ட ஒரு ஒரு கட்சியினுடைய தொண்டர்கள் அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு ஆளுங்கட்சியாக வர முடியாது. மக்களுடைய ஆதரவு இருந்தால்தான் ஒரு தனிப்பட்ட கட்சியோ கூட்டணி கட்சியோ ஆளுகின்ற உரிமையை மக்களிடந்து பெற முடியும். அது வருகின்ற தேர்தலில் இன்னும் எட்டு மாதம் இருக்கிறது. அரசியல் சூழ்நிலைகள் பலவாறு மாறுகின்ற சூழ்நிலை இருக்கிறது. எங்களுடைய கொள்கை புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவுடைய விசுவாசமிக்க தொண்டர்களை இணைக்கின்ற பாலமாகத்தான் இன்றைக்கு செயல்படுவோம். அதை வெற்றியும் பெறுவோம். தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபதாயிரத்தில் நாங்கள் வெற்றியும் பெறுவோம் என்பதுதான் நிலையை உருவாக்குவோம்.
இல்ல, சில தீர்மானங்களை வெளியே சொல்ல முடியாதுன்னு மேடையில சொல்றீங்க, அங்க மதுரை மேடையிலேயாவது சொல்றீங்களா?
நாங்கள் உறுதியா?
அதிமுக வழக்கமா ஐயா, வழக்கமா
இப்ப இப்பயே வாக்குறுதி வாங்குறீங்க எங்கிட்ட.
ஏடிஎம் இல்ல சார், ஏடிஎம்.
ஐயா வழக்கமா வந்து கூட்டங்கள்ல.